Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட லேட்டஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கி நாங்கள் தங்கியிருக்க அப்பார்ட்மெண்ட்க்கு கீழே rosemary பிளான்ட் இருக்குங்க. இதுதான் வந்து rosemary செடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கிளை இலை மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து பூ அவ்வளோவா இருக்காது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் rosemary. ஸோ இதில் இருந்து வர அந்த ஸ்மெல்லே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வளர்க்க வேண்டிய ஒரு மெடிசினல் பிளான்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பூ எதுவும் இதில் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன இலை மாதிரி மட்டும்தான் இருக்கும். அந்த இலையில ஒரு எட்டுலேருந்து பத்து இலையை நீங்கள் பறித்து ஒரு டீ மாதிரி பண்ணலாம். இல்லை இதுலேருந்து நிறையா ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம ஹேர் க்ரோத்துக்கு கூட இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து initial stage of hair fall உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ தான் லைட்டாக முடி கொட்ட ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இலையை வந்துட்டு ஆயிலில் நல்லா போட்டு கொதிக்க விட்டுட்டு அந்த ஆயிலை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் ஹேர் க்ரோத்தில். இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது அண்ட் இம்யூன் வந்து டெவலப் பண்ணும். அண்ட் ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க இந்த டீ குடிச்சிங்க அப்படின்னா. ஸோ இப்போ நான் வந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலையை மட்டும் எடுத்து நம்ம வந்து ஒரு டீ பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் இதில் ஆயில் பண்ணணும் அப்படின்னா இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஈரத்தை எல்லாமே வந்துட்டு நல்லா தொடச்சிட்டு இதில் இருக்க லீவ்ஸை வந்துட்டு இந்த இலையை மட்டும் எடுத்து ஆயிலை வந்து சூடு பண்ணும்போது இதையும் சேர்த்து நீங்கள் ஆயிலை சூடு பண்ணிவிட்டு லைட்டாக கொதிக்க விட்டுட்டு எடுத்து நீங்கள் ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ ஒரு சிம்பிள் அண்ட் ரெஃப்ரெஷிங்கான rosemary tea தாங்க உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். rosemary டீக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். அந்த தண்ணி வந்து கொதிக்க விடணும். ஸோ அந்த தண்ணியை கொதிக்கிற ஸ்டேஜில் நான் வந்துட்டு இந்த rosemary இலையை வந்து இதோட நான் சேர்க்க போகிறேன். சும்மா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு, ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு அந்த இலையெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நல்லா கொதிச்சு பாருங்கள், அந்த இலையோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே அந்த தண்ணியில் கலந்துருக்கு. நான் வந்து சும்மா ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு மின்ட் இலை, புதினா இலையை வந்து நான் இதோட சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. நல்லா கொதிச்சதுமே உங்களுக்கு சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா தேன் சேர்த்து நீங்கள் வந்து இதை கன்சியூம் பண்ணுங்கள். சர்க்கரை சேர்க்க வேண்டாம். ஸோ அவ்வளோதாங்க, சிம்பிளான அண்ட் ரொம்ப ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான இந்த rosemary tea ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் இனிப்புக்காக கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்துருக்கேன். பட் நீங்கள் வந்துட்டு எதுவுமே இதில் சர்க்கரையோ இல்லை தேன் சேர்க்கலனாலுமே இது வந்து அவ்வளோ நல்லாயிருக்குங்க. அந்த ஸ்மெல் வந்து அந்த ரோஸோட ஸ்மெல் வந்து மைல்டாக அப்படியே வரும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே இதை குடிக்கலாம்.
அவ்வளோதாங்க, rosemary tea ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் எப்போவுமே டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக அப்பப்போ இந்த மாதிரி rosemary tea எடுத்துக்கோங்க. அண்ட் நான் இதுக்கு முன்னாடி லெமன் கிராஸோட பெனிஃபிட்ஸும் சொல்லியிருக்கேன். அதோட வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை யாராவது பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக லெமன் கிராஸோட டீயும் வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த rosemary டீயும் உங்களுக்கு rosemary கிடைச்சா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.